எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ டூவை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும். ஏன்னா லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் வந்து விட்டுட்டேன். ஸோ அதையும் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பக்கம் வந்து எலிமினேஷன் நான் வந்து வேற மாதிரி கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எலிமினேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி விட்டு போயிட்டாரு. அதுக்கடுத்து அந்த குண்டை தான் வச்சு இப்போ உள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. பட் இதில் Jacqueline வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா, அவங்க கொடுக்குற ரியாக்ஷன் கூட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அதாவது ரஞ்சித்தும் அர்ணவும் வந்து வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து அர்ணவ் வந்து உருட்டு உருட்டு உருட்டிட்டு இருக்கேன். அதாவது நான் வந்து பார்த்தேன்னா ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ஒரு ஆள், நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ரோட்டில் யாராவது வந்து வந்து நின்னாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நிறைய பேருக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் சினிமாவில் நான் ஒரு சாதனை பண்ணிட்டேன் அப்படின்னா வேறு லெவலில் ஒரு ஹைப் கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் சினிமாவில் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, உனக்கு கிடைக்கும் சாமி அப்படின்ற மாதிரி ரஞ்சித் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ரஞ்சித் வந்து ரொம்ப அழகாக இருக்கா வர்ணம் அப்படின்ற மாதிரிலாம் வர்ணிச்சிட்டு இருக்காரு. அப்படி நம்ம வந்து இது இந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அப்படியே திருப்புறாங்க கேமரா, நம்ம Jacqueline தான் காட்டுறானுங்க. Jacqueline வந்து ஒரே சிரிப்பு, இப்போ ரியாக்ஷன் எங்கேயோ சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது தான் இது வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் Jacqueline வந்து இந்த முத்துக்குமரன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே வந்து வலிஞ்சிட்டு இருந்தாங்க. ப்ரோன்னு தான் கூடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம், அக்கான்னு சொல்லாதன்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து நான் இப்போ எப்படி கூப்பிட்றேன்னு சொன்னால் ஜாக்குன்னு கூடவான்னா அப்படின்னு ஏதோ பேசிகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சரி Jacqueline ஒரு லவ் கண்டென்ட்டையும் போட்டு வைப்போம், என்ன பண்ணிடுவானுங்க அப்படின்ற மாதிரி லவ் கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ லவ் கண்டென்ட் அப்படிங்கிறப்ப நானும் யோசிச்சு பார்த்தேன், என்னவா இருக்கும் இவங்க என்ன கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சும்மா நம்ம அதாவது பிரதீப் வந்து ஒரு விஷயம் பண்ணுவார்ல, நான் ஐஸ்வர்யா லவ் பண்ணுறேன், அதை லவ் பண்ணுறேன், இதை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்த போன சீசனில் அந்த ஒரு பேட்டர்னில் தான் நம்ம Jacqueline வந்து செல்லம் சாப்பிட்டியா செல்லம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்கும் பொழுது முத்துக்குமரனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு ஃபன் பண்ணிட்டு அப்புறம் வந்து காஃபியை மோந்து பார்த்து தான் எனக்கு வந்து இதாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசி சில விஷயங்கள் வந்து தக் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் வந்து Jacqueline வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பெர்ஃபார்மராக வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அன்லஸ் ஒரு லூஸ் ஸ்டாக் விடாமல் இருக்க வரைக்கும் she will be definitely one of the top contestants அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline போட்ட ஒரே போடு தான் எனக்கே ரொம்ப வந்து ஷாக்கிங்காக இருந்தது. என்ன அப்படின்னா, Jacqueline பொறுத்த வரைக்கும் நம்ம ஓகே ஒன்றும் பெருசாலாம் வந்து அவங்க பேசுகிறாங்க, பிரியங்கா மாதிரி இருக்காங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் வந்தாலும் இன்னைக்கு அந்த ரவுண்ட் டேபிளில் அதாவது ரவீந்தர் இருக்கார், முத்துக்குமரன் மற்றும் நம்ம கானா ஜெஃப்ரி எல்லாம் வந்து இருக்காங்க, தீபக் இருக்கார். அப்போ ஒரு கொஷின் பண்ணுறாங்க, நான் வேணா ஒரு பெட்டு உங்களுக்கு தரேன், நீங்கள் நாலு வாரம் நாமினேட் பண்ணாமல் இருப்பீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டவொடனே தீபக் வந்து, ஏங்க நான் வந்து உயிரை கொடுத்து உழைச்சி ரிஸ்க் எடுத்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா உண்மைதானே, எந்த பசங்க வந்து கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொடுப்பாங்க? சரி, எனக்கு நாமினேஷன் நீங்கள் பண்ணாமல் இருந்தாலும் நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து Jacqueline வந்து நீங்கள் வந்து இது எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து அந்த நாமினேஷன் கொடுங்க நாலு வாரம் அப்படின்னு சொன்னோடனே தீபக் வந்து மிரண்டாப்ல. முத்துக்குமரன் வந்து அப்போ உங்களுக்கு உடன்பாடு இல்லையான்னு கேட்டா, டேய் நான் தமிழில் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ ரவீந்தர் உள்ள வந்து ஆட்டையை கலைக்கிறது பிளான் பண்ணுறாரு. அதாவது எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, நீ மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேன், இந்த பக்கம் நில்லு, இந்த அந்த பக்கம் நில்லு அப்படின்னே நான் அந்த பக்கம் தான் நிற்கிறேன், இந்த பக்கம் நிற்க முடியாது உங்ககிட்டலாம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு தகை போடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் இன்னொரு சூப்பரான ஒரு விஷயமே, சரிம்மா நீ என்ன பண்ணிக்கோ, ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்த அப்படின்னா உனக்கு வந்து முடிஞ்சு போச்சு, நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் ரெடிடா, நான் கிளம்ப ரெடி, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி Jacqueline வந்து பார்த்தீங்கன்னா ஒரே போடு. அதில் மிரண்டாங்க எல்லாரும். ரவீந்தர் மூஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா மாறி போயிடுச்சு. ஸோ என்னடா இது, இந்த பொண்ணு வந்து இந்த அளவு அடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ ஆரம்பத்துலேருந்தே அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து நான் அதில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்றத ரொம்ப கூர்மையாக நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி Jacqueline அவர்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது, பார்க்கவும் முடியுது. சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஃபேட்மேன் இருக்கார்ல, அவர் வந்து உண்மையை உடச்சிட்டாரு. அதாவது இந்த மாதிரி நாங்கள் மொத மொதல் எங்களுக்கு பிக் பாஸ் வந்து சொன்னார். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்ததுக்கு பதிலாக நீங்கள் லாஸ்ட் வந்துருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் கலாய்க்கிறாங்க அவரை. நீங்கள் பெரிய ரிவ்யூவர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிறப்ப நிறைய ஃப்ளாஸ் வந்து ஈஸியாக கண்ணுக்கு தெரியும், அதை ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அதனால் அவங்கள போட்டு இது பண்ணிவிட்டு இப்போ ஃபேட்மேன் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் எனக்கு ஒரு செக் வைக்கிறதா பிளான் பண்ணோம், ஏன்னா ஒரு விஷயம் நாங்கள் தரோம் அப்படிங்கிறப்ப நாமினேஷன் வந்து எனக்கு கொடுன்ற மாதிரி நான் தான் பிளான் பண்ணி சொன்னேன், அதாவது அந்த முடிவு காரணமே வந்து நம்ம ஃபேட்மேன் தான் அப்படின்ற மாதிரி உண்மையை உடச்சிட்டார். சரியா, ஒரு பக்கம் அது இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, சரி இப்போ நான் வந்து உடச்சிட்டேன், ஆனால் பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எலிமினேஷன்ன்றது வைப்பாருங்கிறது நாங்கள் யோசிக்கவே இல்லை, அது அவர் வச்ச செக்கு. ஸோ அதில் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டே இந்த வீடு வந்து அடிச்சுட்டு சாகட்டுன்றது மாதிரி அவர் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ரவீந்தர் பேசும் பொழுது ஆஹா மாட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து clear to the point one. இப்போ எப்படி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, Jacqueline ஒரு பக்கம், ரவீந்தர் ஒரு பக்கம், தீபக் ஒரு பக்கம், இவங்க மூன்று பேருக்குள்ளேயும் வந்து அடுத்தடுத்து வந்து நகர்வுகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ Jacqueline, தீபக் அண்ட் ரவீந்தருக்கு ஒரு ஃபைட்டு கூடிய சீக்கிரம் வந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் நம்ம சுனிதாவை கூப்பிட்டு வச்சு திருக்குறள் சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து சொல்லித்தராரு. நான் வீட்டை விட்டு போகிற வரைக்குமே உனக்கு டெய்லி ஒரு குறள் சொல்லி கொடுத்து உன்னை முடிக்க முடியாமல் உன்னை விடமாட்டேன் அப்படின்னோடனே அவங்க அசாமீஸ் கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பேசிகிட்டு இருந்தாங்க, அது ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. அப்புறம் கேர்ள்ஸ் வந்து வைப் மோடில் போயிட்டாங்க நிறைய பேர், ரொம்ப அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வைப் பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு அந்த மாதிரியே வந்து இருக்கும் பொழுது நமக்கும் வந்து தோணுச்சு, பரவாயில்லையப்பா பொண்ணுங்க சும்மா இறங்கி சும்மா வைபுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வந்துச்சு. இதெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த அர்ணவ் அண்ட் ரஞ்சித்துக்குள்ளே அந்த கான்வர்சேஷன் இருந்துச்சுல, அதுக்கடுத்து இது எதனால் வந்துச்சுன்னா, அர்ணவ் வந்து இவர் தாக்குனார், போய் தொடச்சிட்டே இருந்தப்போ என்னப்பா உனக்கு ஓசிடியா அப்படின்ற மாதிரி வந்து தாக்கியிருந்தார். அதுக்கடுத்து தான் வந்து இதை பேட்சப் பண்ணுறதுக்காக நம்ம அர்ணவை கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான். அடுத்து தர்ஷா குப்தா அவங்க ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. அதாவது நான் எப்படி சென்னைக்கு வந்தேன், நான் எப்படி மாடலானேன் அப்படின்ற மாதிரி. ஸோ டீச்சர்ஸ்லாம் வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணும் பொழுது பயங்கரமாலாம் ப்ளவுஸ்லாம் சுடிதார்லாம் ஸ்டிச்சிங் பண்ணுவாங்களாம். உடனே எங்கே பண்ணுறீங்க கேட்டோம், டி நகர்னு சொன்னோடனே டி நகருக்கு வந்திருக்காங்க. வந்தால் அங்கே போய் சக்கு சக்கு சக்குன்னு தைச்சி விட்டு ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருக்காங்க வாங்கிட்டு போகிறதுக்கு. அப்போ ஒருத்தன் கூட்டு போய் இந்த மாதிரி கேஸ்டிங் டேரக்டர்கிட்ட கூட்டு போய் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி நல்லா இருக்காங்க அந்த பொண்ணு, கொஞ்சம் நடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகேன்ற மாதிரி ப்ரொஃபைல் கொடுத்தேன். அதுக்கடுத்து அப்படியே மாடலிங்குள்ளே வந்தேன், படிப்படியாக வந்து அப்படியே சீரியலுக்குள்ளே வந்தேன், குக் வித் கோமாளி வந்தேன், அந்த மாதிரியே வந்துட்டேன் பிக் பாஸ்க்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எல்லாத்துக்கும் நேரம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா சும்மா ஒரு விஷயம் பிளான் பண்ணிங்கன்னா பட்டு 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 நடக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ எல்லாத்துக்குமே இந்த லைஃப்பில் ஒரு விஷயத்தை தாண்டி நீங்கள் யோசிக்கும் போது பிரபஞ்சமே உங்களை அப்படியே எடுத்துகிட்டு போகுது பார்த்தீங்களா, அதுதான் சொல்ல வரேன். ஸோ அதே மாதிரியான ஒரு வேகம் இந்த சீசனில் முதல் நாள்லேயே வந்து ஒரு கிளப்பி விட்டாங்க அப்படிங்கிறது தான். So twenty four bar seven இன்னும் வந்து சுவாரஸ்யமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஏதாவது கொளுத்தி போடுவாங்க, பிக் பாஸ் வந்து இன்னும் வந்து ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு வந்து இப்போ தான் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் இனிமேல் தான் கூப்பிட்டு வச்சு எல்லாத்துக்கும் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் எலிமினேஷனா என்ன, எப்படி யாரை எலிமினேட் பண்ண போறீங்க அப்படின்ற இந்த மேல் தான் அந்த கான்வர்சேஷன்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு என்ன ஃபைட் இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துட்டு நம்ம லைவ் வந்து அதுக்கடுத்து நம்ம வருவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மறந்துடாமல் வந்து சொல்லுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.